இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் பேசி முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும்தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம், ஒரு கார் பார்க்கிங் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக கிச்சன் பக்கத்தில் காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 7.5 லட்சம். வீடு தனி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவ்வளோ அந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். தபால் தந்தி நகர் சரௌண்டிங்கில் வரும். பெரியாருக்கு வந்து 12 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு 12 கிலோமீட்ரு. பஸ் வசதி இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில்.